நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து காதலை ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர் விவேகவெளி தமிழேந்திரன், சரவணமுத்து நவேந்திரன், கிழக்கு பெருநிலப்பரப்பு, ஈழம் வளநாடு. இந்த கவிஞர் எங்களோடு இப்போதுதான் முதல் முறையாக இணைந்து கொண்டார். அவரது கவி வரிகள் அத்தனையும் அற்புதம். அவர் அந்த பதிவை குரலிலே அனுப்பி வைத்திருந்தார், குரல் பதிவில். அதை காதிலே கேட்டபோது நான் ஒரு நிமிடம் அப்படியே என்ன சொல்வது நின்றுவிட்டேன். அவ்வளவு அற்புதமாக அந்த குரலை கொடுத்திருக்கின்றார். அந்த குரல் ஒரு கம்பீரமான ஒரு குரல். அவர் சூரியன் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அவர் உச்சத்தில் இருப்பவர். நான் கீழே இருந்து அவரை எட்டி பார்க்க வேண்டியவன். என்னோடு இணைந்திருக்கிறார் என்று நினைக்கின்ற போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. உண்மையிலேயே அவரின் குரலும் சரி, அவரின் கவிதையும் சரி அற்புதம். அவர் பெரிய ஒரு மனிதர், பல பட்ட பெயர்களை பெற்ற பெரிய கவிஞர். அவரை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் சரவணமுத்து நவேந்திரன் இயற்பெயர், விவேகவெளி தமிழேந்திரன், கனிமுத்து, வெல்பதியான், விவேக வெளியான், சரஸ்வதி புத்திரன், பாரதி புத்திரன், மதிநதி, இவை யாவும் அவரின் புனப்பெயர்கள். இவ்வளவும் நான் அறிந்து கொண்டது. இதைவிட அவர் இன்னும் உச்சத்தில் இருக்கின்றார் என்பது இவ்வளத்தையும் வைத்து பார்க்கின்ற போது எனக்கு புரிகின்றது. எங்களது சந்திப்பு சில மணி நேரங்கள் மட்டுமே பேசிக்கொண்டோம். சில மணி நேரம் என்பதை விட சில மணி நிமிடங்களே பேசி அறிந்து கொண்ட விடயத்தை மட்டுமே இங்கே தருகின்றேன். ஏதாவது நான் தராமல் இருந்தால் அன்பு கவிஞர் என்னை மன்னிக்கவும். இப்போது அவரது கவிக்குள் செல்வோம், அவரது குரல் வடிவில். நன்றி.
உலக தமிழ் பேசும் உறவுகளே, எங்கள் பாச பறவைகளே, அனைவருக்கும் இனிய வணக்கம். Canadian Tamil Kaathe வானொலியில் முதல் தடவையாக கலந்து கொள்வதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். கலந்து கொள்ளும் நான் இலங்கையின் கிழக்கு பெருநிலப்பரப்பில் அமைந்துள்ள பாண்டிருப்பில் இருந்து விவேகவெளி தமிழேந்திரன், சரவணமுத்து நவேந்திரன்.
நிகழ்ச்சிக்காக தருவது கவிதை. கவிதையின் தலைப்பு நிலச்சுரண்டல். தன் இடுப்பு சுற்றளவு நாளும் பொழுதும் குறைந்தே போவதாக என் தாய் பொறுபொறுத்தாள். தன்னுடைய இருப்பதை பற்றி தினமும் ஏங்கினாளே. கண்ணுக்கு முன்னே நானும் பார்க்க தொடங்கினேன். கவலையோடு கவலையாக அன்னையை சுற்றி சுற்றி ஆராய ஆரம்பித்தேன். அழுகை அழுகையாக வந்ததே, அழுகை அழுகையாக வந்ததே. அன்றைய இருப்புக்கும் இன்றைய இருப்புக்கும் இடையிலான வித்தியாசமோ முறையே மலையும் மடுவுமாகவே தெரிந்தது. அன்றைய இருப்புக்கும் இன்றைய இருப்புக்கும் இடையிலான வித்தியாசமோ முறையே மலையும் மடுவுமாகவே தெரிந்தது. முகவரியே மறந்து பதறினேனே, முகவரியே மறந்து பதறினேனே. இதுதான் ஒழுகலாறா? இதைத்தான் வரலாறு என்பதா? இதையேதான் உமது பெரிய வம்சம் சொன்னதா? தாயையே சுரண்டுவதுதான் உமது தூய பூட்கையா? தாயையே சுரண்டுவதுதான் உமது தூய பூட்கையா? ஓ நிலத்தாயே, ஓ நிலத்தாயே, நீ எமது பெற்றதாயே, நீ எமது பெற்றதாயே. உன் மீதான சுரண்டல்களோ சுரண்டுவோரை குடியோடு பொசுக்குமே பொசுக்குமே. உனக்கு செய்யும் துரோகங்களோ உலகில் நெருப்பாகவே சுவாலிக்குமே சுவாலிக்குமே. அதனாலே அதனாலே கதி கலங்காதே தாயே, கதி கலங்காதே தாயே. காலம் பதில் சொல்லுமே, காலம் பதில் சொல்லுமே. கச்சிதமாய் தன் பணியை இனிதே நிறைவேற்றுமே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ரொம்பவுமே நன்றி கவிஞர். சொல்ல வார்த்தைகள் இல்லை. அற்புதமான குரலிலே அழகாக எழுதிய அந்த கவி வரிகளை தந்திருந்தீர்கள். மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது உங்களிடம் இந்த விடைபெறுகின்றேன். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற ஒரு சின்ன நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கை. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. மீண்டும் சந்திப்போம். இது RGR மோகன். நன்றி.